சில வருஷத்துக்கு முன்னால், பல வருஷத்துக்கு முன்னால் நான் வந்து பீகாருக்கு ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டு போனோம்னா ஒரு மகள் வந்து படித்து முடித்து நர்ஸை வேலை பார்க்குறாங்க. நர்ஸை வேலை பார்த்தா கொஞ்சம் படிப்பறிவெல்லாம் இருக்கும்ல. நான் சொன்னேன், நான் அந்த பீகார் ஊழியத்துக்கு போகிறோமா ஜெபம் பண்ணிக்க அப்படின்னா, அது எந்த நாட்டில் இருக்கு அங்கிள் அப்படின்னு. நர்சிங் படித்து வேலை செய்கிற ஒரு பிள்ளைக்கு பீகார் இந்தியாவில் இருக்க ஒரு மாநிலம்னு தெரியல. இப்படி தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நாட்டை குறித்த அக்கறை இல்லை. யார் எப்படி போனால் என்ன, எனக்கு வேலை வேணும், எனக்கு ஒரு வீடு வேணும், என் பிள்ளைகள் நல்லா மார்க் எடுத்து வெற்றி பெறணும், என் பிள்ளைகள் நீட்டு தேர்வில் வெற்றி பெறணும். இப்போ நிறைய பேருடைய கனவு என்னதான், நீட்டு தேர்வு. அது இல்லாமல் வாழவே முடியாதான். பிசாசு அந்த விதையை விசுவாசியுடைய உள்ளத்திலே விதைச்சிட்டான். யார் சொன்னால் நீட்டு தேர்வில் வெற்றி பெறாட்ட வாழவே முடியாதா, உயரவே முடியாதா? பிசாசு தப்பானதை சொல்லி சொல்லி உலக மக்களை மாதிரி விசுவாசிகளும் மாறிட்டோம். என்ன நடக்குது தெரியல. நம்ம நாட்டில் என்ன நடக்குது, தேசத்தில் என்ன நடக்குது தெரியல. அப்போ அதை குறித்து அறிந்து கொள்ளக்கூடிய விருப்பமும் நிறைய பேருக்கு இல்லை. பத்திரிகை வாசித்தா தானே தெரியும் நாட்டில் என்ன நடக்குன்னு. இப்போ கும்பமேளா நடக்குது உத்தரப்பிரதேசத்தில். நேற்றைக்கு இன்னைக்கு விடிய கால நேற்றைக்கு விடிய காலத்தில் கூட்ட நெரிசலில் முப்பது பேர் இறந்துட்டாங்க. அறுபது பேர் ஆபத்தான நிலைமையில் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. இதான் ரொம்ப, அது வாசிக்கும் போது ரொம்ப துக்கம். மக்கள் எதுக்கு அந்த கூ அவ்வளோ பெரிய கூட்டம், கோடிக்கணக்காக மக்கள் கூடியிருக்காங்க. செய்தி பாருங்க, பாவ சாபம் மாறும்னு நம்பி தான் போய் நிற்கிறாங்க. நம்ம பாவம் போகணும், சாபம் நீங்கணும்னு அந்த நேரத்தில் அந்த ஆற்றுல இறங்கிட்டா பாவம் போயிடணும். ஒன்று போல் நெரிச்சதுனால மூச்சு முட்டி இறந்துட்டாங்க. இப்போ குடும்பத்தார் கதறிக்கிறாங்க. எவ்வளோ ஒரு வேதனை இல்லை. நம்முடைய ஜனம், நம் இந்திய மக்கள் பாவ மன்னிப்பை தேடுறாங்க, சாபத்திலிருந்து விடுதலை பெற தேடுறாங்க. யார் பாவ மன்னிப்பை கொடுக்க முடியும்? உங்களுக்கு தெரியுது. சொன்னீங்களா? பத்து பேருக்காவது சொன்னீங்களா? சாபத்தை மாற்ற, பாவத்தை மாற்ற ஒரு வழி இருக்குது, இயேசு. எங்க ஓட தேவையில்லைன்னு சொன்னேன். உங்களுக்கு தெரியுது இல்லை? அந்த செய்தியை சொன்னீங்களான்றதான் ஆண்டவருடைய கேள்வி. நம்ம சொல்லானால் தானே இதெல்லாம் நடக்கிறது. இப்ப நம்ம தேசத்துல என்ன நடக்கிறது? நம்ம தேசத்துல பாருங்க, இப்ப நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் வந்துட்டாங்க. உலகத்திலே அதிக ஜனத்தை கொள்ள நாடு எது? இப்ப இந்தியா தான். நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் வந்துட்டாங்க. சீனா தான் முதல் இடத்துல இருந்துச்சு. கொரோனாவுக்கு அப்புறம் இந்தியா முதல் இடம் பிடிச்சிட்டு. ஏன்னா கொரோனாவில் கோடிக்கணக்கான பேர் சீனாவில் இறந்துட்டாங்க. நான் வெளியே சொல்ல மாட்டேன், கம்யூனிஸ்ட் நாடுல நிறைய பேர் மறிச்சிட்டாங்க பாவம். அதனால ஜனத்தொகை குறைஞ்சிட்டு இந்தியா டாப்பில் வந்துட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள். அப்போ இந்தியாவில் எழுப்புதல் வந்துட்டா உலகமே அசைஞ்சிரும்.
அல்லேலூயா. அப்ப நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள். இந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க? அதுல வாலிபர்கள், சிறு பிள்ளைகள் தான் அதிகம். அறுபது சதவீதத்துக்கு மேல இந்தியாவில் வாலிபர்கள், சிறு பிள்ளைகள். அப்ப இளம் இந்தியான்னு சொல்றாங்க, வாலிபர்கள் தான் அதிகம். அப்ப இந்த தேசத்துல வாலிபர் மத்தியில் ஒரு எழுப்புதல் வந்தா உலகமே அசைக்கப்பட்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு தேசத்துல கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார். ஆனா என்ன நடக்குது? இந்த போதை வஸ்துகளை கொண்டு வருகிற ட்ரக் மாஃபியாக்கள் உலக அளவில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க இந்தியா தான் அவங்களுடைய குறி. இங்கே தான் நிறைய வாலிபர்கள் இருக்காங்க, இங்கே தான் நிறைய சிறு பிள்ளைகள் ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறவங்க இந்தியாவில் தான் அதிகம் பேர் இருக்கிறாங்கன்னு இந்த போதைப் பொருள் மாஃபியாக்கள் இந்தியாவை குறிவைத்து ஏராளமான போதை வஸ்துகளை இந்தியாவுக்குள்ளே இறக்குமதி பண்ணுறாங்க. அதுக்கு பின்னால் சில அதிகாரத்தில் உள்ளவங்களும் இணைந்து கொள்கிறாங்க. பணம் சம்பாதிப்பதற்கும் இந்த வாலிபர்களை போதைக்கு அடிமைப்படுத்துவதற்கும் இன்றைக்கு அந்த மாதிரி காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில் தான் போதை மருந்துகள் விற்கப்படுகிறது. மிட்டாயாக மாற்றி விற்கிறாங்க, அவங்க வந்து ஐஸ்கிரீமில் வச்சு விற்கிறாங்க, எதுக்குள்ளேயாவது வச்சு அவங்கள போதைக்கு அடிமையாக்கிறணும்னு சொல்லி இந்த ட்ரக் மாஃபியாக்கள் இந்தியாவில் பெருகிட்டாங்க. டன் கணக்கில் வந்து இறங்குகிறது இந்த போதை வஸ்துகள். எவ்வளோ பெரிய ஆபத்து! அடுத்த தலைமுறைக்கு ஆபத்தை பிசாசு உண்டாக்கி கொண்டிருக்கிறான். இந்த வாலிபர்கள் சிறு பிள்ளைகளை முடக்க, சின்ன பிள்ளைகள் ஸ்கூலில் கொண்டு விற்கிறாங்க இங்கே போதை மருந்துகள். எங்க சென்னை போன்ற பட்டணங்களில் மாத்திரம் அல்ல, திருநெல்வேலியில் கிராமத்தில் இருக்கிற ஸ்கூல்களில் கொண்டு வந்து விற்கிறாங்க போதை மருந்துகள். அந்த அளவிற்கு அது வேரூன்றி விட்டது. பெரிய ஆபத்து இந்த தேசத்தை சூழ்ந்திருக்கிறது, வாலிபர்களுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் அடுத்த தலைமுறைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம வந்திருக்கிறோம். தேசத்தில் என்ன நடக்கிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். பெண் பிள்ளைகள் கூட போதை பயன்படுத்தி எத்தனை செய்திகளை நம்ம பார்க்கிறோம். பெண் பிள்ளைகள் கூட இந்த போதை மருந்துக்கு அடிமையாயிடுறாங்க. நிறைய பாதிப்புகள் ஸ்கூல்கள்லேயே. பிசாசு இந்த மாதிரி வாலிபர்களை சிறு பிள்ளைகளை குறிவைத்து செஞ்சு பிள்ளைகளுடைய லைஃப் பாதிக்கப்படுகிறது.